Hello friends, welcome to Nilan Study Circle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் 10ஆம் வகுப்பு தமிழ் முழு தேர்வு வந்து நடந்தது. அதுக்கான கொஸ்டின் டிஸ்கஷன் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு 50 கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்ததில் வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து நெக்ஸ்ட்டு 50 கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், விரை பொருள். ஆப்ஷன் வந்துட்டு விற்பனை, நறுமணப் பொருள், சுண்ணாம்பு, வீதி. விரை அப்படின்னா இது வந்து சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. வண்ணமும் சுண்ணமும் தன்னருஞ்சாந்தமும் பூவும் புகையும் மேவிய விரையும் பகர்வனர் திரிதிரு நகர வீதியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து விரை அப்படிங்கிறது வந்து நறுமணப் பொருளை குறிக்குது. அடுத்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், நனந்தலை எதிர்ச்சொல் தருக. நனந்தலை அப்படிங்கிற சொல் வந்துட்டு ஆல்ரெடி வந்து முல்லைப்பாட்டில் வந்திருக்கும், நனந்தலை உலகம் அப்படின்னு சொல்லி. இதில் வந்துட்டு சிலப்பதிகாரத்தில் நனந்தலை அப்படிங்கிற சொல் வந்துட்டு தூசும் துகிரும் ஆரமும் மகிழும் மாசர் முத்தும் மணியும் பவளமும் அருங்கல வெறுக்கியோடு அளந்து கடை அறியா வளம்தலை மயங்கிய நனந்தலை மருகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் நனந்தலை மருகும் அப்படிங்கிறது அகன்ற வீதிகளை குறிக்கிறது. நனந்தலை அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் வந்து அகன்ற. இதற்கான எதிர்ச்சொல் வந்துட்டு அகன்ற வீதிக்கு எதிர்ச்சொல் குறுகிய அப்படிங்கிறது தான் கரெக்ட், சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மூணாவது கொஸ்டின், நினம் பொருள். ஆப்ஷன்ஸ் வந்து நிலை, ஊன், விலை, பால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இதில் நினம் அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்துட்டு இந்த சொல் வந்து சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. காளியர் கூவியர் கல்நொடை ஆட்டியர் மீன்விலை பரவதர் வெள்ளுப்பு பகுனர் பாசவர் வாசவர் பல்லின விளைஞரோடு ஓசுனர் செறிந்த ஊன்மொழி இருக்கையும் அப்படிங்கிற இதில் வந்து அந்த பல்லின விளைஞர் அப்படிங்கிறதுல பல் அப்படின்னா பல வகையான, நினம் அப்படின்னா இறைச்சி, விளைஞர் அப்படின்னா விற்பவர். பல வகையான இறைச்சிகளை விற்பவர் தான் பல்லின விளைஞர் அப்படிம்பாங்க. இதில் நினம் அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்துட்டு ஊன். நாலாவது கொஸ்டின், குற்றமில்லாமல் 7 சுரங்களை இசைத்து சிறந்த திறமையை காட்டுபவர் யார் அப்படின்னு சொல்லியிருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாணர். இது வந்து சிலப்பதிகாரத்தில் வந்துட்டு ஒரு வரி இடம்பெற்றிருக்கிறது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா குரலிலும் யாழினும் குரல் முதல் ஏழும் வலுவின்றி இசைத்து வழித்திறம் காட்டும் அரும்பழல் மரபின் பெரும்பான் இருக்கையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குற்றமில்லாமல் ஏழு சுரங்களை இசைத்து காட்டும் பாணர்களும் பெரும்பான்மையாக நிறைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மருவூர் பாக்கத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுக்கான கொஷின் தான் இது. அடுத்த கொஷின் 5, ஓவிய விதானத்து உரைபெருநிறுத்தத்து மாலைத்தாமம் வளைவுடன் நாற்றி எனும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா ஆப்ஷன்ஸ் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம். இதுக்கான ஆன்சர் வந்துட்டு இந்த பாடல் வரிகள் வந்து சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஓவிய விதானத்து உரைபெருநித்திலத்து மாலைத்தாமம் வளைவுடன் நாற்றி விருந்துபடக் கிடந்த அருந்தொழில் அரங்கம் அப்படின்னு சொல்லி புகார் காண்டம் அரங்கேற்று காதையில் சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருப்பாங்க. அதற்கான வரிகள் தான் இது.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், 7 இசைகளுள் பொருந்தாதது எது? கைக்கிளை, உலை, இலி, விரலி. இதுக்கான ஆன்சர் வந்துட்டு விரலி. 7 இசைகள் வந்துட்டு குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இலி, விளரி, தாரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். இதில் வந்துட்டு விரலின்னு கொடுத்துருக்கோம். ஆன்சர் வந்துட்டு விளரி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இது வந்துட்டு விரலி அப்படின்னு இருக்குது. விரலி அப்படின்னா அது வந்து பாணர் குல பெண் தான் விரலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின், திருத்தணிகையுலா என்னும் நூலில் ஐம்பெருங்காப்பிய முறை வைப்பு எவ்வாறு அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன்ஸ் பார்க்குறோம். இதுக்கான பாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தாமணி மேகலை புனைந்தான், நந்தா வளையாபதி தருவான், வாசவனுக்கீந்தான், திளையாத குண்டலகேசிக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க திருத்தணிகை உலா பாடலில். இதில் வந்துட்டு சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தாமணி மேகலை புனைந்தான், நந்தா வளையாபதி தருவான், திளையாத குண்டலகேசிக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சியில் தான் வந்து இந்த கரெக்டான முறை வைப்பு அமைந்திருக்கிறது. அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி கேட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு போலும் அப்படின்னு சொல்லி உவம உருபு வந்திருக்கிறது. இதை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா உவமை அணி அப்படின்னு சொல்லுவோம். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அதாவது வந்து கயவர்கள் வந்து வேலை வைத்து கொண்டு வந்து பொருள்களை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி வாங்குறது போல் அரசன் வந்து பொதுமக்களிடம் வந்து வரிகளை வசூல் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் வந்து அரசனுடைய வந்து ஆட்சிக்கு வந்து இழிவு, அதுவும் இல்லாத வந்து அழிவு வந்து நேரும், அழிவு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருப்பாங்க. அதற்கான குறள் தான் இது. அதுக்கு அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், பண்ணென்னாம் பாடற்கு ஏற்பென்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண் என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி. அதற்கான ஆன்சர் எடுத்துக்காட்டு உவமை அணி. ஓம உருபு மறைந்து வந்திருக்கிறது. பண் அப்படின்னா பாடற்கு வந்து ஒரு பாடலுக்கு வந்து பண் அப்படின்னா இசை, இசை இல்லைன்னா அதற்கு வந்து இயைபு கிடையாது. கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண், அதுபோல் ஒரு கண் அப்படின்னா நம்மளோட கண் வந்து ஒருத்தரை பார்க்கும்பொழுது இறக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உவம உறுப்பு வந்து மறைந்து வந்திருக்கிறது. அதனால் வந்துட்டு இதில் எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின் 10, அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும் குறளை நிறைவு செய்க. இது வந்து அடுத்து என்ன வரும் அப்படின்னா, அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அதாவது இந்த இதற்கான விளக்கம் வந்து ஒரு செயலை வந்து செய்வதற்கு கடினம் அப்படின்னு நினைத்துட்டு அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. அதை தொடர்ந்து முயற்சி செய்தால் அந்த முயற்சி வந்து நமக்கு பெருமையை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், எவை மூன்றும் கெடக்கெடும் நோய் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அதாவது காமம் அப்படின்னா ஆசை, வெகுளி அப்படின்னா சினம், மயக்கம் அப்படின்னா அறியாமை. ஆப்ஷன் சி ஆசை, சினம், அறியாமை இவை மூன்றும் கெட்டுவிட்டால் நோய்கள் கெட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
12வது கொஸ்டின், ஊளை இதன் பொருள் முறை, நீண்டதொரு காலப்பகுதி, விதி, சோர்வு. இதற்கான சரியான விடை வந்துட்டு ஊளை அப்படின்னா விதி. ஊளையும் முப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விதியையும் தொடர்ந்து முயன்றால் விதியையும் புறமுதுகிட்டு ஓடச் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருப்பாங்க. அதற்கான கொஷின். அடுத்த கொஷின் 13, புல்லார் பொருள் தருக. அது வந்து விருந்தினர், பகைவர், அன்பினர், பொருந்தாதவர். இதற்கான குறள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல் அப்படின்னா அருள் அப்படின்னா அதாவது ஒருத்தர்கிட்ட வந்து அன்போடும் அருளோடும் ஒருத்தர்கிட்ட வந்து பொருள் ஈட்ட வேண்டும். அவ்வாறு வராத பொருட்களை வந்து நம்ம வந்து பொருந்தாதவராக அதை விலக்கி விட வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருப்பாங்க. இதற்கு புல்லார் அப்படின்னா பொருந்தாதவர் அப்படிங்கிறது பொருள். அடுத்த கொஷின் 14வது கொஷின், ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்னும் அடிகளை பாடியவர் அப்படின்னா புதுவை தமிழ் நெஞ்சன், நாணற்காடன், கம்பர், வள்ளலார். இதில் சரியான விடை வந்து வள்ளலார் பாடியிருப்பாங்க. இது புக் பேக்கில் இருக்குது. தேம்பாவணி டேஸ் காண்டங்களும் டேஸ் படலங்களும் உடையது அப்படின்னா தேம்பாவணி 3 காண்டங்களும் 36 படலங்களும் உடையது. அடுத்த கொஸ்டின், தேம்பாவணியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. தேம்பாவணியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 3615. அடுத்த கொஸ்டின், வேறுபட்ட ஒன்றை காண்க. காய்மணி, உய்முறை, செய்முறை, கைமுறை. இதில் வந்துட்டு கைமுறைங்கிறத தவிர மீதி எல்லாமே வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கைமுறை அப்படிங்கிறது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, கையால் செய்யும் முறை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பயன் அப்படிங்கிறது வந்துட்டு செய்யும் அப்படிங்கிறது, ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. காய்மணி, உய்முறை, செய்முறை எல்லாமே வந்து வினைத்தொகையில் வருது. இது தேம்பாவணியில் இருக்கிறது. அடுத்த கொஸ்டின், எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் என தன்மை நவிற்சியணியை குறிப்பிடுவது. இதற்கான ஆன்சர் வந்து தண்டி அலங்கார பாடல். தன்மை நவிற்சியணியை பற்றி தண்டி அலங்கார பாடல் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்துட்டு ஒருவன் இருக்கிறான் கதையின் ஆசிரியர் யார்? ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிறது வந்து கு அழகிரிசாமியின் வந்து சிறுகதை தொகுப்பில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இதில் வந்துட்டு ஆப்ஷன்ஸ் வந்துட்டு அழகர் சாமி, அழகிரிசாமி அப்படின்னு ரெண்டு இருக்குது. கு அழகிரிசாமி அப்படின்னு போடாதனால சில பேர் வந்துட்டு அழகர் சாமி அப்படின்னு சொல்லி ஆன்சர் மார்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஆன்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சரியான விடையை வந்து மார்க் பண்ண முடியும். அடுத்த கொஷின், அரசு பணியை உதறிவிட்டு முழுமையாக எழுத்துப்பணியை மேற்கொண்டவர் யார் அப்படின்னா புதுமை பித்தன், ஜெயகாந்தன், சுஜாதா, அழகிரிசாமி. இதில் வந்துட்டு அழகிரிசாமி அவர்கள் தான் வந்துட்டு அரசு பணியை உதறிவிட்டு எழுத்துப்பணியை முழுமையாக மேற்கொண்டவர். அடுத்த கொஷின், டேஷ் வரிசையில் மூத்தவர் அழகிரிசாமி ஆவார். வானம்பாடி எழுத்தாளர்கள், மணிக்கொடி எழுத்தாளர்கள், கரிசல் எழுத்தாளர்கள், கணையாழி எழுத்தாளர்கள். கணையாழி எழுத்தாளர்கள் இதில் வந்துட்டு கணையாழி. இதில் வந்துட்டு கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் வந்துட்டு கு அழகிரிசாமி அவர்கள் வந்து மூத்தவர்கள். அடுத்த கொஷின், அழகிரிசாமி என் நாட்டில் படைப்பாளர்களுக்கான படைப்பு பயிற்சி அளித்தார்? அழகிரிசாமி அவர்கள் மலேசியாவில் இருந்த பொழுது படைப்பாளர்களுக்கான படைப்பு பயிற்சி அளித்தார். அடுத்த கொஷின், டேஸ் என்பது தமிழர் விருந்தோம்பின் பண்பின் அடிப்படை. ஆப்ஷன் ஏ பல்வகை உணவளித்தல், தனித்து உண்ணாமை, சுவைமிக்க உணவளித்தல், விரைவில் உணவளித்தல். அப்படின்னா தனித்து உண்ணாமை அப்படிங்கிறது தான் வந்து தமிழர் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை அப்படின்னு சொல்லி புக்கில் கொடுத்துருக்காங்க. ஔவையாரும் மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஔவையாரும் வந்துட்டு எதுவாக இருந்தாலும் விருந்தினரோட உண்ணணும், தனித்து உண்ணக்கூடாது அப்படிங்கிறத அவங்களும் வந்து வலியுறுத்தியிருப்பாங்க. அடுத்த கொஷின், புகழ்ந்தால் என் மனம் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது என கூறியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சரியான விடை வந்துட்டு முத்தையா கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க காலக்கணிதம் அப்படிங்கிற பாடலில். அடுத்த கொஷின், கரிசல் மண்ணின் படைப்பாளிகளில் அல்லாதவர் யார்? Option A Poomani. அடுத்தது வந்து ஆப்ஷன் வந்து சோ தர்மன், வேலராமமூர்த்தி, வேணுகோபாலன். வேணுகோபாலன் வந்து கரிசல் மண்ணின் படைப்பாளிகளில் பொருந்தாதவர். அடுத்த கொஷின், மீட்சி விண்ணப்பம் எனும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார் அப்படின்னா இது வந்து சரியான விடை வேணுகோபாலன். மீட்சி விண்ணப்பம் அப்படிங்கிறது வேணுகோபாலன் அவர்களுடைய கவிதை தொகுப்பு. அடுத்த கொஷின், பின்வருவனவற்றுள் பொருந்தாதது எது? கவியரசு கண்ணதாசன், கவிச்சக்கரவர்த்தி கம்பன், கலைஞாயிறு நா முத்துசாமி, பன்மொழி புலவர் இளங்குமரனார். இதில் வந்துட்டு முதல் மூன்று விடைகளும் வந்து மூன்று இது வந்து சரியாக பொருந்திருக்கிறது. பன்மொழி புலவர் அப்படிங்கிறவர் வந்துட்டு க அப்பாதுரையார், அவர் தான் வந்து பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், பின் வருவனவற்றுள் வேறுபட்ட ஒன்றை காண்க. தளிர், முறி, கொழுந்தாடை, பிள்ளை. இதில் வந்துட்டு தளிர், முறி, கொழுந்தாடை அப்படிங்கிறது மூணு வந்துட்டு கொழுந்து வகையில் சேர்ந்தது. பிள்ளை அப்படிங்கிறது வந்துட்டு இளம் பயிர் வகையில் சேர்ந்தது. தென்னையின் இளநிலை தான் வந்து நம்ம பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், நுழாய் என்பது மணிவகை, இளம் பயிர் வகை, பிஞ்சு வகை, இலை வகை. இதில் வந்துட்டு நுழாய்ங்கிறது வந்துட்டு பிஞ்சு வகை, அதாவது பாக்குவோட பிஞ்சு வகை தான் வந்துட்டு நுழாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் டேஸ் என்கிறோம் அப்படின்னா இதற்கான சரியான விடை இணை ஒப்பு என்கிறோம். அடுத்த கொஸ்டின், பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி என கொல்லிமலையை பற்றி கூறுவது எந்த நூல்? சிலப்பதிகாரம், அகநானூறு, ஐங்குறுநூறு, குறுந்தொகை.
இதற்கான சரியான விடை அகநானூறு. அகநானூற்றில் வந்து கொல்லிமலையை பற்றி கொடுக்கப்பட்ட வரிகள். அடுத்த கொஷின், மார்கழி திங்கள் இலக்கண குறிப்பு. மார்கழி திங்கள் இதுக்கான சரியான விடை வந்துட்டு இரு பெயரொட்டு பண்புத்தொகை. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னுமா வர்றது வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகைன்னு சொல்லுவாங்க. இதில் திங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு மாதத்தை குறிக்கிறது. மார்கழிங்கிறது அந்த குறிப்பிட்ட மாதத்தை குறிக்கிறது. வந்துட்டு திங்களுங்கிறது வந்து பொது பெயர், மார்கழிங்கிறது வந்து அந்த சிறப்பு பெயர். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னுமா வர்றது வந்துட்டு இரு பெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஷின், ஒற்றளபெடையில் எத்தனை மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கின்றன? இதில் வந்துட்டு மெய்யெழுத்துக்கள் 10 மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கின்றன. ஆயுத எழுத்தும் வந்து ஒற்றளபெடையில் வரும், அளபெடுக்கும். அடுத்த கொஷின், வினையாளனையும் பெயர் எவ்விடத்திற்கு உரியது? வினையாளனையும் பெயர் வந்து மூவிடத்திற்கும் உரியது. பாடியவர், பாடுகின்றவர், பாடுபவர் அப்படின்னு சொல்லி மூவிடத்திற்கும் வந்து வினையாளனின் பெயர்களை நம்ம உருவாக்க முடியும். அதனால் வந்துட்டு இது மூவிடத்திற்கும் உரியது. அடுத்த கொஷின், வினையாளனின் பெயர் காலம் காட்டும், காலம் காட்டாது, குறிப்பின் அடிப்படையில் காட்டும், பண்பை மட்டுமே உணர்த்தும். சாரி, மேலே சொன்னது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வினையாளனின் பெயர் வந்து காலம் காட்டும், அதற்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் மேலே சொல்லியிருப்போம். இந்த மூவிடத்திற்குரியதான், மூவிடத்திற்கும் வந்து வினையாளனின் பெயர் உரியது அப்படிங்கிறதுக்கான வந்துட்டு எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்டேனை அப்படின்னா உண்டை எண்ணெய் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து வந்து உண்டாயை அப்படின்னா உண்ட உன்னை அப்படின்னு சொல்லி அர்த்தம். உண்டானை அப்படின்னா உண்ட அவனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுதான் வந்துட்டு மூவிடத்திற்கு உரியது. தன்மை, முன்னிலை, படர்க்கை அந்த மூவிடத்திற்கு உரிய வினையாளனின் பெயருக்கான எடுத்துக்காட்டுகள் தான் இப்போ சொல்லியிருக்கோம். அடுத்த கொஷின் பார்ப்போம். அடுத்த கொஷின், தமிழ் தொண்டு இலக்கண குறிப்பு தருக. இதற்கான ஆன்சர் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தமிழுக்கு செய்யும் தொண்டு அப்படின்னு சொல்லி வந்து நமக்கு சொல்லுவோம். தமிழுக்கு செய்யும், செய்யும் அப்படிங்கிறது பயன், கூ அப்படிங்கிறது வந்து ஊ உருபு. அடுத்த கொஷின், இவன் கவிஞர் எவ்வகை தொடர்? பெயரெச்ச தொடர், எழுவாய் தொடர், வேற்றுமை தொடர், கூட்டுநிலை பெயரெச்ச தொடர். இதற்கான சரியான விடை வந்துட்டு எழுவாய் தொடர். ஒரு எழுவாயை தொடர்ந்து பெயர் வினை வினா, இதில் வந்து இதை தொடர்ந்து எழுவாயை தொடர்ந்து பெயர் வினை வினா வந்தால் அது வந்துட்டு பெயரெச்ச தொடர்னு சொல்லுவோம். இதில் இனியன் அப்படிங்கிறது வந்துட்டு கவிஞர் அப்படிங்கிற பெயரை கொண்டு முடிவதால் இதை வந்து எழுவாய் தொடர்னு சொல்லுவோம். அடுத்த கொஷின், இதில் வந்துட்டு வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை வந்துட்டு வினையெச்சங்களுடன் சேர்க்கும் பொழுது நமக்கு கூட்டுநிலை பெயரெச்சங்கள் கிடைக்கிது. இதில் வந்துட்டு கேட்டு படித்த பாடல் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து கூட்டுநிலை பெயரெச்சங்களில் வராதது. அடுத்த கொஸ்டின், கண்ணகி உண்டான் என்பது திணைவலு, பால்வலு, இடவலு, மரபுவலு. கண்ணகி உண்டான் அப்படிங்கிறது வந்து பால்வலு. அதாவது வந்துட்டு பெண் பாலா ஆண் பாலா வந்து உண்டான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திணைவலு அப்படின்னா உயர்திணை அக்ரணை பொருள்களை வந்து மாற்றி சொல்வது வந்து திணைவலு. இடவலு அப்படின்னா முன்னிலை பெயர்கள் வந்துட்டு படற்கை பெயர்கள், தன்மை பெயர்களை வந்து மாற்றி தருவது. மரபு வலு அப்படின்னா கத்தும் குயில் ஓசை அப்படின்னா குயில் கூவும், அதை வந்து கத்தும் அப்படின்னு சொல்கிறது வந்து மரபு வலு. அடுத்த கொஷின், இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் வந்து ஐய வினா. யார் செய்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை, அதனால் வந்து அந்த ஐயத்தை தீர்த்து கொள்வதற்காக வினவுவதனால அது வந்து ஐய வினா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஷின், கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் வந்து போவேன் என கூறுதல் வந்துட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்விடை. இது கொஷின் தட்டா மறுத்து கூறக்கூடாது, போவேன் என கூறுதல் வந்துட்டு நேர்விடை. அடுத்த கொஸ்டின் 42. சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல் தலை நிறுவி கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே அப்படின்னு சொல்லி ஒரு சீவக சிந்தாமணி பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலோட அமைந்துள்ள பொருள்கோள் வந்து ஆற்று நீர் பொருள்கோள். அதாவது ஆற்று நீர் போகிற போக்கிலே வந்து இருக்கிற மாதிரி வந்து இதில் அந்த பாடலை வந்துட்டு நேராகவே பொருள் கொண்டாலே அது வந்துட்டு கரெக்டான நமக்கு பொருள் தரும். அதனால் வந்துட்டு இது ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது என் டேஷ் வினா. அதோ அங்கு நிற்கும் என்று மற்றொருவர் கூறியது டேஷ் விடை. அவருக்கு தெரியாது, அதனால் அறிந்து கொள்வதற்காக கேட்டிருக்கிறாரு, அதனால் இது அறியா வினா. இதோ அங்கு நிற்கும், அதோ அங்கு நிற்கும் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுவது சுட்டு விடை. அடுத்த கொஸ்டின், ஓராண்டின் பெரும் பொழுதுகளை எத்தனை கூறுகளாக பிரித்துள்ளனர்? 5, 6, 8, 4. ஓர் ஆண்டை வந்து இரண்டு இரண்டு மாதங்களாக 6 கூறுகளாக பிரித்திருக்கிறார்கள். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு 6 கூறுகளாக பிரிச்சிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் 45. எட்பாடு என்னும் சிறுபொழுது எத்தினைக்குரியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஷார்ட்கட் பார்த்திங்க அப்படின்னா யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை அப்படின்னா இது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் வந்து எட்பாடு அப்படிங்கிறது வந்து நெய்தலுக்கு வருது. ஸோ இதற்கான சரியான விடை நெய்தல். அடுத்த கொஸ்டின், குறும்பு என்னும் ஊர் எத்திணைக்குரியது அப்படின்னா குறும்புங்கிறது வந்து பாலைத்திணைக்குரிய ஊர். இது வந்துட்டு கருப்பொருள் அந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க 10ஆம் வகுப்பில் அகப்பொருள் இலக்கணத்தில். அடுத்த கொஷின், ஞாழல் என்னும் மரவகை எத்தனைக்குரியது அப்படின்னா நெய்தல் நிலத்திற்குரியது. புன்னை ஞாழல் அப்படிங்கிறது வந்து நெய்தல் நிலத்திற்குரிய மர வகைகள். அடுத்த கொஷின், கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு போரிடுபவர்கள் சூடுவது என்ன பூ? கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்து போரிடும் அரசர்கள் வந்து சூடுவது வந்து நொச்சிப்பூ. கோட்டையை வந்து முற்றுகையிடுபவர்கள் சூடுவது வந்து உளிஞைப்பூ. அடுத்த கொஷின் 49வது கொஷின், தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள். மேம்பட்ட நிர்வாகத்திறன் பெற்றவர், மிகுந்த செல்வமுடையவர், நெறியோடு நின்று காவல் செய்பவர், பண்பட்ட மனிதநேயம் கொண்டவர். இதற்கான சரியான விடை வந்துட்டு நெறியோடு நின்று காவல் செய்பவர் அப்படிங்கிறது தான் பொருள். அடுத்த கொஸ்டின் 50வது கொஸ்டின், போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பது போல் மறித்து கைகாட்ட என்னும் பாடலில் இடம்பெற்றுள்ள அணி. தற்குறிப்பேற்ற அணி, தீவக அணி, தன்மை அணி, நிரல் நிறை அணி. இதில் வந்துட்டு தற்குறிப்பேற்ற அணிங்கிறது தான் சரியான விடை. அதாவது கண்ணகியும் கோவலனும் வந்து மதுரைக்குள்ளே செல்லும் பொழுது வந்து அங்கிருந்த கொடிகள் வந்து வர வேண்டாம்ங்கிறது மாதிரி மறித்து கை காட்டுவது போல் புலவர் இளங்கோவடிகள் வந்துட்டு அந்த கொடியில் வந்து தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதனால் இதில் வந்து அவரோட குறிப்பை வந்து அந்த கொடியில் வந்து அவர் காட்டியிருப்பார். அதனால் அது வந்து தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 50 கொஷின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதற்கான மீதமுள்ள 50 கொஷினை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.